Praise the Lord. இன்றைய மன்னா செய்திக்குள் நாம் கடந்து போகலாம். துறவி ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களை தூக்கி கொண்டு மலை உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தார். செங்குத்தான மலை, எனவே மேலே ஏற ஏற சுமை அதிகமாகி மூச்சு வாங்க துவங்கியது அவருக்கு. அவருக்கு சற்று முன்னால் தூரத்தில் மலைவாழ் சிறுமி தனது 3 வயது சகோதரனை தூக்கி கொண்டு உற்சாகமாய் பாடல் பாடிக்கொண்டு அந்த மலைப்பாதையில் மிக சாதாரணமாய் போய்க் கொண்டிருக்கிறார். துறவிக்கோ மிகுந்த ஆச்சரியம். சிறுமியை பார்த்து கேட்டார், என்னம்மா, இவ்வளவு சிறிய பையை தூக்கி கொண்டே மலை ஏற என்னால் முடியவில்லை. உன்னால் எப்படி அம்மா இவ்வளவு பெரியவனை தூக்கி கொண்டு ஏற முடிகிறது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுமி, ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது ஒரு சுமையை, ஆனால் நான் தூக்கி கொண்டிருப்பது என் சகோதரனை என்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் ஒருவேளை நமக்கு மேலே அநேக குடும்ப பொறுப்புகள், பொருளாதார நெருக்கடிகள், பிள்ளைகளுடைய படிப்பின் காரியங்கள், வேலை பளு, இப்படி அநேக சுமைகளை நாம் சுமந்து கொண்டிருக்கலாம். என்னால் தாங்க முடியாத பாரம் என்று நாம் திகைத்து நின்று கொண்டிருக்கிறோமா? வசனம் சங்கீதம் 18:1 வாசிக்கும் பொழுது, என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன் என்று. இவையெல்லாம் நாம் கடந்து போக தேவ பெலன் நமக்கு உதவி செய்யும். நம் சொந்த பலத்தில் போகும்போது சுமை பெரிதாய் தெரியும். தேவ பலத்தோடு சுமக்கும் பொழுது சுமை லகுவாய் இருக்கும். ஆமென்.